வணக்கம் நண்பர்களே, welcome to kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா 3/4/2025 karunya plus 567வது குழுக்கள். இதில் வந்து நம்ம நேற்று கொடுத்ததில் நம்ம என்ன சொன்னோன்னா, கண்டிப்பாக வந்து 1ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் அல்லது 7ஆம் நம்பருக்கான வாய்ப்பு, அதாவது நம்ம 2 7ங்கிற ரெண்டு நம்பர் கொடுத்தோம். இதில் வந்து நம்ம என்ன சொன்னோம்னா 2ஆம் நம்பருக்கான வாய்ப்பு, அதே மாதிரி 7ஆம் நம்பருக்கான வாய்ப்பு. 2ஆம் நம்பர் வரலைன்னா அந்த இடத்துல 7ஆம் நம்பர் வந்துடும்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி இன்றைக்கி 7ஆம் நம்பர் வந்து நமக்கு வச்சுருந்தாங்க. 7ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 715ன்னு கொடுத்தாங்க. நம்ம கொடுத்தல 1ஆம் நம்பர் நேற்றே சொல்லிட்டோம், கண்டிப்பாக 1ஆம் நம்பர் மேட்ச் ஆகும். ஏன்னா தொடர்ந்து 3 ட்ராவில் 1ஆம் நம்பர் மேட்ச் ஆனதுனால கண்டிப்பாக 1ஆம் நம்பர் மேட்ச் ஆகும்னு எதிர்பார்த்தா அதே மாதிரி ஆடிட்டாங்க. அதே மாதிரி இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 559 இதுதான் வந்து நமக்கு இன்றைக்கி ட்ரையல் நம்பராக கொடுத்தாங்க. அதே மாதிரி போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் 621, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா 576, அதான் இன்றைக்கி ட்ரா நம்பரு. அது போக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த வாரத்தில் அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு அதே மாதிரி 715. இதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொண்டு வரோம். நாளைய பொறுத்த வரைக்கும் நமக்கு ஒரு சில நம்பர்கள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வருது. அது என்னம்மா நம்பர்கள் மேட்ச் ஆகுது, என்னம்மா நம்பருக்கான வாய்ப்பு இருக்குங்கிறதையும் பார்க்க போகிறோம். கொஞ்சம் கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாளைய பொறுத்த வரைக்கும் சி போர்டில் ஒரு நம்பர் கன்ஃபார்மாக தெரியுதுங்க. சி போர்டை பொறுத்த வரைக்கும் ஏன்னு கேட்டிங்கன்னா இதனால் வரைக்கும் நமக்கு கிட்டத்தட்ட 43 நாளாக இருந்த 7ஆம் நம்பர் தாங்க இன்றைக்கி வந்துச்சு. சூப்பராக வந்துச்சுங்க. நம்ம நேற்றே தான் சொன்னோம், 7ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அதிகமான பெண்டிங் நம்பர் வந்து 7ஆம் நம்பருக்கு தான் இருக்குது. கிட்டத்தட்ட 43 44 நாள் ஆக போகுதுங்க. கண்டிப்பாக 7ஆம் நம்பர் எடுத்து ஆடி ஆகணும், வேறு வழியே இல்லை. ஏன்னா உங்களுக்கு இந்த மாதத்தில் ஃபஸ்ட்லேயே 7ஆம் நம்பர் எடுத்து ஆடிட்டாங்கன்னா பிரச்சனை இல்லை. இல்லைன்னா கிட்டத்தட்ட 50 நாள் 60 நாள் தாண்டி போயிட்டே இருக்கும். அது எல்லாருக்குமே பெரிய பிரச்சனையாக இருக்குது. அப்படின்னா நமக்கு சொன்ன மாதிரி 7ஆம் நம்பர் எடுத்து ஆடிருந்தாங்க, ஒரு நல்ல ரிசல்ட்டு தான். இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் 7ஆம் நம்பர் நேற்றே கொஞ்சம் நம்ம கண்ணு வச்சோம், கண்டிப்பாக அதை ஆடுவாங்க ஆடுவாங்கன்னு நினச்சோம். அதே மாதிரி ஆடிட்டாங்க. ஒரு அருமையான மெத்தடில் தான் நமக்கு 7ஆம் நம்பர் கிடச்சிது. சரிங்களா? அதே மாதிரி இன்னும் பெண்டிங் நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா எனக்கு எதெல்லாம் பெண்டிங்கில் இருக்குங்கிறதையும் பார்த்தலாம். ஏன்னா பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய பெண்டிங் நம்பர் தான் நம்ம கொண்டு வரோம். அதுலேயும் குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி 1ஆம் நம்பர் வந்து ஏ போர்டில் 7 நாளாக இருக்குது. சரிங்களா? 7 நாள்னால் என்னையோட 8 நாள்னு வச்சுங்களேன், 8 நாள். பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அது 9 நாள். சி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 4 நாள். அதுலேயும் 1ஆம் நம்பர் வந்து இன்றைக்கி வந்துருந்துச்சு 0. சரிங்களா? இன்றைக்கி வந்து நமக்கு என்ன 715ன்னு கொடுத்தாங்க இல்லையா? அப்போ நமக்கு என்ன ஆயிடுச்சு, எடுத்துட்டாங்க பி போர்டில் இருந்த 1ஆம் நம்பர். அடுத்து வந்து நமக்கு ரெண்டாம் நம்பர். ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் 7 நாளாக இருக்குது. பி போர்டில் வந்து உங்களுக்கு 1, சி போர்டில் இன்னும் 27 நாளாக பெண்டிங்கில் இருக்குங்க. இன்றைக்கி நமக்கு சி போர்டு கொஞ்சம் வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுதுங்க. 7ஆம் நம்பரு ரெண்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி இருக்குது. யாருக்காச்சும் இருக்குது இல்லைங்க எனக்கு சி போர்டில் எனக்கு ரெண்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருதுங்கன்னு நீங்கள் எடுத்துக்கலாம். ஏன்னா இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் வந்து 715 இல்லையா? இந்த 7க்கு 5க்கு நமக்கு ரெண்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகும். அது மாதிரி மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா கிட்டத்தட்ட 27 நாளாக பெண்டிங்கில் இருக்குது இல்லையா நமக்கு. அது போக நமக்கு 7 நம்பரை பொறுத்த வரைக்கும் 5க்கு 7ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக செட் ஆகும். அப்படி செட் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. உங்களுக்கு ஏதாவது வருதான்றதையும் பாருங்கள். வந்தால் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இது வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 3ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 3ஆம் நம்பர் ஏ போர்டில் 13, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4, சி போர்டில் 16. இதுவும் நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பராக தான் இருக்குது. 3 6 16ங்கிற ரெண்டு போர்டுமே, 13 16ங்கிற ரெண்டு போர்டுமே பெண்டிங் தான் மூணாம் நம்பர். சரிங்களா? அடுத்து நாலாம் நம்பருக்கு வாங்க. நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் வந்து ஒரு 19 நாளாக இருக்குது. பி போர்டில் நமக்கு ஒரு 2, சி போர்டில் 1, அவ்வளோதான். ஆனால் இருந்தாலும் இதுவும் கொஞ்சம் ஸ்ட்ராங்கான பெண்டிங் நம்பர் தான் நாலாம் நம்பரு. பார்க்கலாம் எப்படி வருதுன்னு. அதே மாதிரி அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் வந்து 11, சி போர்டில் 10, அதே மாதிரி பி போர்டில் 10, சி போர்டில் வந்து 2, அவ்வளோதான் பெண்டிங் நம்பராக இருக்குது. ஆல்மோஸ்ட் இதுவும் ரெண்டு போர்டு பெண்டிங்கில் தான் இருக்குது. சரிங்களா? அடுத்து வந்து நமக்கு அஞ்சாம் நம்பர் எடுத்திங்கன்னா ஆறாம் நம்பர் எடுத்திங்கன்னா ஆறாம் நம்பர் வந்து ஏ போர்டில் 6, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 21, சி போர்டில் வந்து நமக்கு 4. இதுவும் நமக்கு பெண்டிங் நம்பராக தான் இருக்குது. நமக்கு இதில் ஏ போர்டில் பி போர்டில் மட்டும் நமக்கு அழகாக பெண்டிங் 21 நாளாக இருக்குது. சரிங்களா? அடுத்து வந்து நமக்கு ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் இன்றைக்கி வந்துருச்சு. 47 நாளாக இருந்துச்சு, 43 நாளாக இருந்துச்சு. இன்றைக்கி எடுத்துட்டாங்க, இன்றைக்கி 0. சரிங்களா? அதே மாதிரி இன்னும் பி போர்டில் வந்து ஒரு 15 நாளாக இருக்குது, சி போர்டில் ஒரு 8 நாள் இருக்குது. சரிங்களா? இவ்வளோ தான் ஆக்சுவலாக பெண்டிங் நம்பராக இருக்குது. அடுத்து வந்து எட்டாம் நம்பர் எடுத்தீங்கன்னா எட்டாம் நம்பர் ஏ போர்டில் வந்து பார்த்திங்கன்னா 2, சி போர்டில் 17, பி போர்டில் 10. இதுவும் நமக்கு 2 போர்டு பெண்டிங்கு. எட்டாம் நம்பர் இங்கேயும் பெண்டிங் இங்கேயும் பெண்டிங். இன்றைக்கி எட்டாம் நம்பர் வாய்ப்பு இருக்குது, நீங்கள் மிஸ் பண்ணாமல் வச்சா போதும். சரிங்களா? நேற்று எப்படி நம்ம ஏழாம் நம்பர் வாய்ப்பு இருக்குதுன்னு சொன்னோமோ அதே மாதிரி இன்றைக்கி இருக்குது. எட்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் 5, பி போர்டில் வந்து 32, சி போர்டில் வந்து 11. இன்றைக்கி ஒன்பதாம் நம்பருக்கான வாய்ப்பு இருங்க, நான் காமிக்கிறேன் என்னம்மா நம்பர்கள் இன்றைக்கி வருது அப்படின்னு. அதே மாதிரி ரெண்டாம் நம்பர் வந்து 0 பொறுத்த வரைக்கும் 0 ஏ போர்டில் 2, பி போர்டில் 19, சி போர்டில் நமக்கு 6. இவ்வளோ தான் பெண்டிங் நம்பராக இருக்குது. ஏன்னா எல்லாத்துலேயும் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு போர்டு பெண்டிங் இருக்குங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மூணாம் நம்பர் ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஒரு போர்டு பெண்டிங்கு. அதே மாதிரி மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் இது ரெண்டாம் நம்பரு, மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பரு உங்களுக்கு 2 போர்டு பெண்டிங்கு. சரிங்களா? அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அடுத்து நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலாம் நம்பர் ஒரு போர்டு பெண்டிங்கு. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் நமக்கு 2 போர்டு பெண்டிங்கு. சரிங்களா? அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஒரு போர்டு பெண்டிங்கு. அதுக்கடுத்து ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் ஒரு போர்டு பெண்டிங்கு. சரிங்களா? ஒரு போர்டு பெண்டிங் நம்பராக இருக்குது. அடுத்து நமக்கு எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் 2 போர்டு பெண்டிங்கு, 2 போர்டு பெண்டிங்கு. அடுத்து வந்து நமக்கு ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பரும் நமக்கு 2 போர்டு பெண்டிங். சரிங்களா? அடுத்தது வந்து நமக்கு 0 0 வந்து நமக்கு ஒரு போர்டு தான் பெண்டிங். இது மாதிரி எல்லாமே பெண்டிங் நம்பராக தாங்க, எதையுமே பெண்டிங் இல்லாத நம்பரே கிடையாதுங்க. இதில் ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்றாம் நம்பர் மட்டும்தான் பெண்டிங் இல்லாமல் இருக்குது. மற்றபடி எல்லா போர்டுமே நமக்கு ஒவ்வொரு போர்டு ரெண்டு ரெண்டு போர்டு பெண்டிங்கில் தான் இருக்குது. பார்க்கலாம் எப்படி வருதுன்னு. அதே மாதிரி இந்த ட்ரா நமக்கு எப்படி மேட்ச் ஆகுது அப்படின்னா ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி அஞ்சாம் நம்பர் கொடுக்குறோம். ஏன் அஞ்சாம் நம்பர் கொடுக்குறோம்? அஞ்சாம் நம்பருக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்குது. ஏன்னா வந்து 7க்கு 5 தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆடுவாங்க. அப்படி ஆடுறதுக்கு நிறையா வாய்ப்பு இருக்குது.
பட் ஏழாம் நம்பருக்கு அஞ்சாம் நம்பர் உங்கள் கணக்கில் வருதான்றதையும் பார்த்துங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக ஏழாம் நம்பருக்கு அஞ்சாம் நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. உங்களுக்கு கணக்கு வந்துச்சுன்னு எடுத்துங்க, எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அப்படி இல்லைன்னா ஒன்பதாம் நம்பர் இதுவும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ரெண்டு நம்பருமே கொஞ்சம் ஸ்ட்ராங்காக ரொம்ப பெனிஃபிட்டாக வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது 5 9ங்கிற ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். ஏன்னா 7க்கு 9 7க்கு 5 சூப்பரான நம்பர் மேட்ச் ஆகும், அருமையாக மேட்ச் ஆகும். இதில் அதிகமாக நீங்கள் ஏழாம் நம்பர் வந்து அதிகமாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பரில் இது ரொம்ப பெனிஃபிட்டாகவும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். சரிங்களா? 7 5 9ங்கிற ரெண்டு நம்பர். அடுத்து வந்து நமக்கு என்ன கொடுக்குன்னா எட்டாம் நம்பர். எட்டாம் நம்பர் வந்து எனக்கு பி போர்டில் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. பி போர்டில் தான் நமக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும் அப்படின்னு காமிக்குது. யாருக்காச்சும் பி போர்டில் எட்டாம் நம்பர் வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். வந்தால் கூட எடுத்துங்க. ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக பி போர்டு 8 6 அப்படிங்கிற நம்பரில் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக கொண்டு வரும். ஆறாம் நம்பரும் இந்த இடத்துல மேட்ச் ஆகணும். ஏன் ஆறாம் நம்பர் மேட்ச் ஆகணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு இன்றைக்கி வந்து 715 அப்படின்னு வந்துருச்சு. சரிங்களா? இப்போ நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னா அந்த ஏழாம் நம்பருக்கு அஞ்சாம் நம்பர், ஏழாம் நம்பருக்கு ஒன்பதாம் நம்பர் ஒன்றா, அதே மாதிரி ஒன்றாம் நம்பருக்கு ஆறாம் நம்பர், ஒன்றாம் நம்பருக்கு எட்டாம் நம்பர். இது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி தெரியுது. இதில் தான் கணக்கு ரொம்ப இதுக்குள்ளே வந்து விழுந்துருங்கிற மாதிரி தான் தெரியுது. பார்க்கலாம், வந்துச்சுன்னா நமக்கு ஒரு சூப்பரான மெத்தடு, நல்ல ஒரு வின்னிங் இருக்குது இதில். இந்த ட்ராவில் அதுவும் காருண்யா ப்ளஸ்ஸில் பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி தான் தெரியுது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி சி போர்டு ரொம்ப சிம்பிளாக எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. ரெண்டாம் நம்பர். ஏன் ரெண்டாம் நம்பர் சி போர்டு ரெண்டாம் நம்பர் கொண்டு வரோம்? கிட்டத்தட்ட ஒரு 26 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அது போக ப்ளஸ் வந்து அஞ்சாம் நம்பருக்கு ரெண்டாம் நம்பருங்கிறது எக்ஸாக்டாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் இல்லையா? அஞ்சாம் நம்பர் வந்தாலே ரெண்டாம் நம்பர் வந்து விழுந்துடும். அப்படி வரக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. அதனால நான் சொன்னேன் ரெண்டாம் நம்பர் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக சி போர்டில் வந்து விழுகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? 5 2 அப்படின்னு வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஏற்கனவே நமக்கு என்ன வந்துச்சு? நாலாம் நம்பர் வந்துச்சு. அப்போ 4 5 2 அப்படின்னு மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது சி போர்டில். யாருக்காச்சும் உங்களுக்கு இந்த மாதிரி சி போர்டில் ரெண்டாம் நம்பர் மேட்ச் ஆகுது கணக்கு வருதுன்னா எடுங்க. எனக்கும் வந்து ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக சி போர்டில் ரெண்டாம் நம்பர் கொடுக்குறப்ப ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் காமிக்குது. ஏன்னா உங்களுக்கு எந்த நம்பரை விட உங்களுக்கு ரெண்டாம் நம்பர் தான் அதிகமான பெண்டிங் நம்பராக இருக்குது. சி போர்டை பொறுத்த வரைக்கும் சி போர்டு இருக்கிறதுலே அதிகமான பெண்டிங் நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வேறு எந்த நம்பருமே பெண்டிங் நம்பர் இல்லை, இருக்குது. ஆனால் இருந்தாலும் 15 நாள் தான் இருக்குது. 15 நாள், 11 நாள், 9 நாள், 10 நாள் தான் பெண்டிங்கில் இருக்க தவிர இருக்கிறதுல அதிகப்படியாக நமக்கு பெண்டிங்காக இருக்கக்கூடிய நம்பர் வந்து நமக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக 27 நாளாக பெண்டிங்கில் இருக்கிறது நமக்கு ரெண்டாம் நம்பர் தான். எனக்கு என்ன தோணுதுன்னா அஞ்சாம் நம்பருக்கு ஏழாம் நம்பர் கண்டிப்பாக ஆடுவாங்க. அதே மாதிரி அஞ்சாம் நம்பருக்கு ரெண்டாம் நம்பர் ரொம்ப கண்டிப்பாக ஆடுவாங்க. அந்த மாதிரி தான் நான் எதிர்பார்க்குறேன். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அஞ்சாம் நம்பருக்கு ஏழாம் நம்பர் ரொம்ப ரொம்ப பெனிஃபிட்டாக வரணும், வரக்கு அதிகபட்சமான வாய்ப்பாக இருக்கும். சரிங்க, அப்படி அஞ்சாம் நம்பரே வரலைன்னா ரெண்டாம் நம்பர் வரலைன்னு என்ன பண்ணலாம், ஏழாம் நம்பராக அது வரும். ஏன்னா ரெண்டுமே நமக்கு அந்த இடத்துல ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சதுனால தான் அந்த நம்பர் கொண்டு வரோம். உங்களுக்கு அது மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். சரிங்க, இப்போ நீங்கள் ஆல் போர்டு என்ன தான் கொண்டு வரீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் எனக்கு ஒரு சில நம்பர்கள் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் வந்து அஞ்சாம் நம்பர், எட்டாம் நம்பர். சரிங்களா, ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். இது பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்க வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. உங்கள் கணக்கு எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக வருதுன்னு பாருங்கள். அதே மாதிரி ஒன்று ரெண்டாம் நம்பர் வரணும், இல்லை ஏழாம் நம்பர் வரணும். அதுக்குள்ளே தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. உங்களுக்கு கணக்கில் வருதான்றதையும் பாருங்கள். சரிங்களா, இதுக்குள்ளே எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ட்ரை பண்ணி பாருங்கள்.